அனைவருக்கும் அடியனின் பணிவான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம ஏற்கனவே போன வீடியோவில் வந்து 9ஆம் பாவத்தினுடைய சிறப்புகள் பார்ட் 1 பார்த்தோம் நம்ம. இப்போ Part 2. எப்போதுமே நம்ம பார்ட் 1ல் வந்து ஜென்ரலான விஷயத்தை சொல்லிட்டு பார்ட் 2ல் அந்த குறிப்பிட்ட பாவம், எந்த பாவத்தை பற்றி நம்ம ஆய்வு பண்ணுறோமோ அதனுடைய மருத்துவ ஜோதிடத்தில் அந்த பாவத்துடைய பங்கு என்ன, கர்ம ஜோதிடம் அதாவது தொழில் ஜோதிடத்தில் அந்த பாவத்துடைய பங்கு என்ன, திருமண ஜோதிடத்தில் அந்த பாவத்தோட பங்கு என்ன அப்படின்னு பார்ப்போம். அந்த வகையில் மருத்துவ ஜோதிடத்தில் இந்த 9ஆம் பாவங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய உடல் கூறில் நோய் வருவதற்கு முன்னாடியே தெரியக்கூடிய சில அமைப்புகள். உதாரணத்துக்கு 9ஆம் பாவம் பார்த்தீங்கன்னா மரபுன்னு சொல்கிறோம் இல்லையா, மரபு பாரம்பரியம் சொல்கிறோம் இல்லையா. அப்போது நம்முடைய தகப்பனாருக்கோ தாயாருக்கோ ஒரு நோய் இருக்குன்னா அந்த நோய் அவருக்கு வருவதற்கு வாய்ப்புண்டுன்னு ஒரு காமன் சென்ஸ் இருக்கு இல்லையா. ஒரு மருத்துவ ஜோதிடத்திலே அப்பாவுக்கும் சுகர் இருக்குது, அம்மாவுக்கும் சுகர் இருக்குன்னா அவர்களுக்கு பிறக்கக்கூடிய பசங்களுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் கிட்டத்தட்ட 40% அதிகம் அப்படின்றாங்க. அந்த மாதிரி என்னன்னு பார்த்தீங்கன்னா மரபு ரீதியாக வரக்கூடிய நோய்கள் தான் இந்த 9ஆம் பாவத்தை குறிக்கிறது. அது மட்டும் இல்லாமல் 9வது பாவம் நன்னா இருந்தால் ஒரு நோய் வருவதற்கு முன்னாடியே அதனுடைய அறிகுறிகள் நமக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். அதுதான் நம்ம என்ன சொல்கிறோம்னா முன்னறிவுன்னு சொல்கிறோம். இந்த 9ஆம் பாவத்தை முன்னறிவுன்னு சொல்கிறோம் இல்லையா. இந்த முன்னறிவு அப்படிங்கிறது என்ன? வருவதை முன்கூட்டியே உணரக்கூடிய அறிவு. அப்போ ஒரு பிரச்சனை, உடம்புக்கு ஒரு பிரச்சனை வருதுன்னா அந்த பிரச்சனையை முன்கூட்டியே அறியக்கூடிய அறிவு இந்த 9ஆம் பாவத்துக்கு இருக்கும். அதாவது 9வது பாவம் இந்த மருத்துவ ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு குறிப்பிட்ட பாவத்தில் உள்ள மருத்துவ ஜோதிடம்னா ஒரு குறிப்பிட்ட பாவத்தினுடைய உறுப்புக்கள் நல்லா இருக்குன்னா அந்த பாவம் ஒற்றைப்படை பாவத்தை தொடர்பு கொள்ள வேண்டும். அதாவது 9வது வீடு 1, 3, 5, 7, 9, 11 இந்த வீடுகளை தொடர்பு கொள்ளும் போது ஒருவருக்கு என்ன நோய் வருதோ அந்த நோய்க்குண்டான அறிகுறிகள் முன்கூட்டியே தெரிய ஆரம்பித்து விடும். இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் ஒருத்தருக்கு கேன்சர் வருது, சில பேருக்கு இந்த கேன்சர் வந்து 4வது ஸ்டேஜில் தான் தெரிய வரும். ஆனால் 9வது பாவம் யார் யாருக்கெல்லாம் 1, 3, 7, 11 அப்படின்னு ஒற்றைப்படை பாவத்தை தொடர்பு கொள்கிறதோ அவர்களுக்கு முன்கூட்டியே அந்த ஸ்டேஜ் 1லேயே அவங்களுக்கு கேன்சர் சம்பந்தமான விஷயங்கள் வருவதை முன்கூட்டியே உடல் தெரிவித்துவிடும். அதுதான் நம்ம முன் அறிவுன்னு சொல்கிறோம். அதே மாதிரி என்னன்னா மரபு ரீதியாக வரக்கூடிய நோய்கள் ஒருத்தருக்கு இருக்கா, மரபு ரீதியாக வரக்கூடிய நோய்கள் ஒருத்தருக்கு இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9வது பாவம் யார் யாருக்கெல்லாம் 6 8 12, 6 8 12 இவங்களுக்கு தான் மரபு ரீதியாக வரக்கூடிய நோய்கள் வரும். இதுக்கு அப்படியே 12வது வீடு 5 7 11வது வீட்டை தொடர்பு கொள்ளும் போது இந்த 6 8 12க்கு அப்படியே 12வது வீடு 5 7 11 இந்த வீடுகளை 9வது பாவம் தொடர்பு கொண்டால் மரபு ரீதியாக வரக்கூடிய நோய்கள் இருக்காது. அதாவது 9வது வீடுங்கிறதே மரபு, மரபணுக்கள். நம்ம ஜீன்ஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, அது மரபணுக்கள், ஜீன். அந்த ஜீன் வந்து பார்த்தீங்கன்னா 9ஆம் பாவம் வந்து ஒரு தகப்பனார் வந்து ஒரு புரிகிற மாதிரி சொல்கிறேன், தகப்பனார் வந்து ரொம்ப அறிவாளி, ஆனால் மதுவுக்கு அடிமைன்னு வச்சுக்கலாம் அவரு. அப்போ இந்த பையனுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா 9வது பாவம் 5 7 11 தொடர்பு கொள்ளும் போது அவர் தகப்பனாருடைய நல்ல கேரக்டர், அவர் அறிவாளிங்கிற, அவர் எழுத்தாளர் அப்படிங்கிற எழுத்தாளராக இருக்கார், ஒரு பாடலாசிரியராக இருக்கார் அப்படின்னா அதனுடைய கேரக்டர் மட்டும் வறுமை, அந்த ஜீன் மட்டும் அவருக்கு வறுமையை ஒழிய அந்த குடிகாரர் அப்படிங்கிற ஜீன் வராது. நான் புரிந்து கொள்றதுக்காக சொல்கிறேன், யாரையும் நம்ம குறைச்சி சொல்லலை, அந்த ஜீன் மட்டும் வரும். இதே 9வது பாவம் 6 8 12, குறிப்பாக 8 12 தொடர்பு போது நம்முடைய முன்னோர்களில் எந்த விஷயங்கள் தீமையாக இருக்கோ அந்த விஷயம் மட்டும் அவருக்கு வந்துடும், நல்ல விஷயங்கள் கடத்தாது. இதான் பூர்வ புண்ணியம் சொல்கிறோம். ஏன்னா ஒரு தகப்பனாருக்கு பிறக்கிற 4 பிள்ளைகளும் தகப்பனாருடைய 4 பிள்ளைகளும் ஒரே மாதிரி இருக்கிற இல்லை இல்லை. ஒரு குழந்தை நல்ல அறிவாளியாக இருக்கான், ஒரு குழந்தை தகப்பனார் மாதிரி நல்லா பேசக்கூடிய நபராகவும், தகப்பனார் மாதிரி நல்லா எழுதக்கூடிய நபராகவும், இன்னொரு குழந்தை தகப்பனாருக்கு என்ன கெட்ட குணமோ அந்த குணத்தை மட்டுமே தாங்கி வரக்கூடிய நபராகவும் வந்துடுறாங்க இல்லையா? அந்த மாதிரி இந்த ஒன்பதாவது பாவம் தான் இதை டிசைட் பண்ணுறது. இது மருத்துவ ஜோதிடத்தில் நம்ம என்ன பண்ணுறோன்னா, நோய் வருவதற்கு முன்னாடியே இந்த 9வது பாவம் நன்றாக இருப்பவர்களுக்கு அதனுடைய அறிகுறிகள் முன்கூட்டியே தெரிய ஆரம்பித்துவிடும். இதுதான் முன்னறிவு. அந்த முன்னறிவுங்கிறதுல நிறைய விஷயம் இருக்குது. மருத்துவ ஜோதிடத்தில் முன்னறிவுங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுதான். அதுக்கப்புறம் நல்ல ஆழ்ந்த உறக்கம் வரும். 9ஆம் பாவம் நல்லா இருந்தால் நல்ல ஆழ்ந்த உறக்கம். அதாவது நம்முடைய ஸ்ரீ பிரகஸ்பதி ஜோதிட பயிற்சி மையத்தில் டைரக்டாக, அதாவது கேபி ஜோதிட முறை, அட்வான்ஸ்டு கேபி ஜோதிட முறையை நேரடி பயிற்சி மூலமாகவும் ஆன்லைன் பயிற்சி மூலமாகவும் நம்ம வகுப்பெடுக்கிறோம். அது பற்றின விஷயத்தை என்னுடைய கீழே என்னுடைய டிஸ்கிரிப்ஷனில் வெப்சைட் இருக்குது, அதுக்கு போய் பாருங்கள். என்னுடைய செல் நம்பருக்கும் கால் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு சொல்கிறேன் நான். அதே மாதிரி ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது சனிக்கிழமை நம்முடைய அகில இந்திய சார ஜோதிடர்கள் சங்கம் நம்முடைய பயிற்சி மையத்தில் படிக்கிற அனைத்து மாணவர்களையும் ஒரு சங்கமாக நம்ம சங்கத்தில் இணைத்து தொடர்ந்து கிட்டத்தட்ட 20 வருடமாக சென்னையில் மாதாந்திர ஜோதிட கருத்தரங்கத்தின் மூலமாக நம்முடைய மாணவர்களை நாம் ஒருங்கிணைக்கிறோம். இதுக்கு முன்னாடி அடியனுடைய வீடு வந்து கொஞ்சம் சின்னதாக இருந்ததால், கடந்த ஒரு 6 வருஷத்துக்கு முன்னாடி சின்னதாக இருந்ததால் ஒரு 40-50 பேர் தான் உட்கார முடியும். இப்போ இருக்கிற சென்னை குன்றத்தில் இருக்கிற வீட்டில் 100 பேர் உட்கார்ற மாதிரி இடம் இருக்குது. அதனால் நம்முடைய பயிற்சி மையத்தில் படிக்காத மாணவர்களும் இந்த யூடியூப்பில் வாசகர்கள், இல்லை என்னுடைய புத்தகத்தை படித்த வாசகர்கள், இவங்க கூட கலந்து கொள்ளலாம் நம்முடைய. அதுக்கப்புறம் நல்ல ஆழ்ந்த உறக்கம் வரும். 9ஆம் பாவம் நல்லா இருந்தால் நல்ல ஆழ்ந்த உறக்கம். இந்த ஆழ்ந்த உறக்கம்ங்கிறது 9வது பாவங்கிறது என்னென்னா தர்ம சிந்தனை. இந்த 9வது பாவம் நல்லா இருந்தாவே தெய்வ அனுகிரகங்கள், ஆராய்ச்சி மனப்பான்மை, எப்பவுமே மூளை வந்து ஒரு ஆக்டிவாக இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த 9வது பாவத்துக்கு தனித்தன்மை, அது எழுதலை நான், தனித்தன்மை வந்து அதிகமாக இருக்கக்கூடிய, அதாவது டிமாண்ட் அண்ட் சப்ளை சொல்லுவாங்க. ஒரு குறிப்பிட்ட விஷயத்தில் ஒருத்தருக்கு டிமாண்ட், ஒரு டிமாண்டபிள் பர்சன், அறிவு ரீதியாக ஒரு ஸ்பெஷல் அறிவுன்னு சொல்லுவோம். இந்த ஸ்பெஷல் அறிவுங்கிறது தான் ஸ்பிரிச்சுவல் நாலேஜ்னு சொல்லுவோம். ஸ்பிரிச்சுவல் நாலேஜ் ஏற்கனவே சொன்ன மாதிரி போன வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஒரே சிலபஸ் தான். பள்ளியில் படிக்கிற எல்லா மாணவருக்கும் ஒரு ஆசிரியர் சொல்லி கிளாஸ் எடுக்கிறாரு. அதில் ஒரு 2-3 மாணவர்கள் மட்டும் ரொம்ப அதி புத்திசாலித்தனமாக சிறப்பாக படிக்கிறாங்கன்னா அது 9வது பாவம் நன்றாக இருக்கிற குழந்தைகளுக்கு தான் அது சிறப்பாக அமைகிறது, இயற்கையாகவே அமைகிறது. இயற்கையாகவே, அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சில விஷயம் ஒருத்தருக்கு இயற்கையாகவே பிடிக்குது, சில விஷயம் பிடிக்கவே மாட்டேங்குது. அது மாதிரி இயற்கையாகவே ஆர்கானிக்காகவே அப்படிங்கிறது 9ஆம் பாவத்தோட காரகம். அந்த வகையில் இயற்கையாகவே அவருக்கு நல்ல ஆழ்ந்த உறக்கம் வந்துடும், கவலைகள் இருக்காது. அதாவது 9வது பாவம் கெடாமல் இருந்தால், கெட்டு போச்சு அப்படின்னா 9வது பாவம் 8 12. 9ஆம் பாவம் 8 12னா நம்ம தவறு பிறக்கும் போதே ஒரு தவறான ஒரு தெய்வ அனுகிரகம் இல்லாமல் தெய்வத்தினுடைய குறைபாடோட, அதை மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட்னு சொல்லுவோம். சில பொருள் உற்பத்தி ஆகும் போது ஒரு செல்ஃபோன் உற்பத்தி ஆகுது. உதாரணத்துக்கு ஒரு கம்பெனி, இப்போ பெரிய நிறுவனம் சாம்சங் கம்பெனின்னு வச்சுக்கோங்க. அந்த சாம்சங் கம்பெனியோட செல்ஃபோன் வந்து நல்ல தரமான செல்ஃபோன் எல்லாரும் சொல்கிறாங்க. ஆனால் ஒரு குறிப்பிட்ட செல்ஃபோன் பார்த்தீங்கன்னா அதுக்கு எதிர்மாறாக இருக்குது, சரியாக ஒர்க் ஆகலை, ஹீட் ஆகுது, கொஞ்ச நேரம் பேசினாவே ரொம்ப கொதிக்குது. அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி இந்த 9வது பாவம் 8 12 பிறக்கும் தொடர்பு கொள்ளும் போது துரதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. மிக சிறந்த வாய்ப்புகள் இருக்கும்போது இந்த 9வது பாவம் வாய்ப்புகளை உருவாக்கி தரக்கூடிய, அதாவது 9வது பாவங்கிறது வாய்ப்புகள், ரெக்கமெண்டேஷன் சொல்கிறோம் இல்லையா, அதெல்லாம் தடுக்கக்கூடிய பாவம் தான் 8 12. அப்படி வரும்போது என்னன்னா உடல் வந்து தனக்கு, அதாவது இந்த டயக்னஸ் என்பது மருத்துவ ஜோதிடத்தில் இந்த டயக்னஸ் அப்படிங்கிறது 9ஆம் பாவத்தோட காரணம். 9வது பாவம் யார் யாருக்கெல்லாம் வீக்காக இருக்கோ, நோய் என்னவோ அந்த நோய்க்கான காரணம் தெரியாமல் வேற விஷயத்துக்கு நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணுற மாதிரி ஆகிடும்.
நோயான காரணங்கள், இந்த காரணத்தால் தான் இந்த நோய் வருது அப்படின்னு தெரியாமல் நம்ம வெறும் மருந்து மட்டும் கொடுத்துட்டே இருக்கு. அப்போ அந்த நோய் வந்து நோயோட வலியை தான் குறையுத வழிய அந்த நோய் வந்து தீரவில்லை. இதுதான் 9வது பாவம் 6, 8, 12 தொடர்பு கொள்வது என்பது மருத்துவ ஜோதிடத்தில் உங்கள் நோய் வருவதை முன்கூட்டியே. அது ரெண்டாவது, இந்த 9ஆம் பாவத்துக்குன்னு இருக்கிற நோய் என்னன்னு பார்த்தீங்கன்னா இடுப்பு பகுதியில் வரக்கூடிய நோய்கள், குறிப்பாக ஆசனவாய் பயிற்சி சம்பந்தமான நோய்கள், இதுதான் இந்த 9ஆம் பாவத்தில் வரக்கூடிய நோய். 9ஆம் பாவத்துக்கு தனிப்பட்டு இருக்கக்கூடிய நோய்கள் உடல் கூறுல. அடுத்து கர்ம ஜோதிடம். கர்ம ஜோதிடத்தில் ஏற்கனவே சொன்ன மாதிரி 9ஆம் பாவம் தான் 10ஆம் பாவத்துக்கு எதிரான பாவமாக போயிருந்தால ஒரு ஜாதகத்தில் நிறைய கிரகங்கள் 9வது வீட்டை தொடர்பு கொள்ளக்கூடாது. அதே நேரத்தில் மருத்துவ ஜோதிடத்தில் ஒரு ஜாதகத்தில் நிறைய கிரகங்கள் 9வது வீட்டை தொடர்பு கொண்டால் அது நல்லது, ஹெல்த்துக்கு நல்லது, வெல்த்துக்கு தான் பிரச்சனை. ஆனால் 9வது பாவத்தை தொடர்பு கொள்ளும்போது என்னன்னு பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு எந்த ஒரு பாவ ரீதியான திறமைகளும் தொழில் சம்பந்தமான திறமைகளும் இருக்காது. தன்னுடைய கர்மாவை, தன்னுடைய செயல்பாடுகளை பணமாக மாற்றக்கூடிய திறமை இருக்காது. ஒரு ஜாதகத்தில் நிறைய பிளானட் 9வது பாவத்தோட உபநட்சத்திரம், உதாரணத்துக்கு குரு அப்படின்னு வச்சுக்கிங்களேன், 9வது வீட்டு உபநட்சத்திரம். இந்த குருவோட நட்சத்திரத்தில் நிறைய கிரகங்கள் இருக்கக்கூடாது. இந்த குருவோட உபநட்சத்திரத்தில் நிறைய கிரகங்கள் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் அது சிறப்பில்லை, தொழிலுக்கு சிறப்பில்லை ஒரு ஜாதகத்தில். ஆனால் அதே நேரத்தில் 9வது வீட்டு உபநட்சத்திரம் குரு 3வது வீட்டுக்கு உபநட்சத்திரமாக வந்தால் கொஞ்சம் பரவாயில்லை, இந்த 9வது வீட்டை அதை கண்ட்ரோல் பண்ணிடும். இன்னும் 9வது பாவத்தை ஒற்றைப்படை பாவம் தானே, 3ஆம் பாவம் அதிக தானே படுத்தணும்னு எடுத்துக்கூடாது. 9ஆம் பாவத்துடைய அந்த காரகம் தொழில் அப்படிங்கிற வகையில் நம்ம பார்க்கும்போது 9வது பாவத்துடைய புறம் சார்ந்த காரகமாக போயிடுது. 9வது பாவம்னு எடுக்கும்போது இதில் அகம் புறம்னு பிரிக்கிறீங்க. அகம்ங்கிறது என்ன? தெய்வ அனுகிரகம் என்பது அகம் சார்ந்த காரகம். புறம் சார்ந்த காரகம்னா வேலை இல்லை அல்லது ஓய்வு. ஓய்வு என்பது புறம் சார்ந்த காரகம். எனது 10க்கு 12, 10வது பாவம் என்பது புறம் சார்ந்த பாவத்துக்கு இது 12வது பாவமாக போயிருந்தால இதை நம்ம என்ன பண்ணணும்னா புறம் சார்ந்த காரகம். 9ஆம் பாவத்துக்கு புறம் சார்ந்த காரகம் என்பது. அப்போ புறம் சார்ந்த காரகத்துக்கு நம்ம என்ன சொல்றோம்? ஒரு பாவத்தில் உள்ள புறம் சார்ந்த காரகத்துக்கு 7ஆம் பாவம் அதை கட்டுப்படுத்தும் சொல்றோம். அப்போ வெறும் 9 விட 3 9 என்பது பரவாயில்லை. அப்போ என்னன்னா ஒரு ஜாதகத்தில் நிறைய பிளானெட்டு 9வது வீட்டை தொடர்பு கொள்ளக்கூடாது. ஆனால் அதே நேரத்தில் 9வது பாவம் என்பது இயற்கையாகவே தொழில் திரிகோணமான 9வது பாவம் வந்து தொழில் திரிகோணமான 2, 6, 10 தொடர்பு கொண்டு அது சிறப்பு.
தொழில் திரிகோணமான 9ஆம் பாவம் 2, 6, 10 தொடர்பு கொள்ளும்போது தொழில் சம்பந்தமான வாய்ப்புகள் இயற்கையாகவே அவருக்கு திரும்ப திரும்ப வர ஆரம்பிச்சிடும். அது ஒரு நல்ல அமைப்பு. 9ஆம் பாவம் 2, 6, 10ங்கிறது அற்புதமான அமைப்பு. அதனால தான் போன இதில் நம்ம தர்ம கர்மாதிபதி யோகம் சொன்னோம். 9வது பாவம் 2ஐயோ அல்லது 4ஐயோ 6ஐயோ 10ஐயோ இந்த 4 பாவத்தை தொடர்பு கொள்ளும் போது அது நல்ல அமைப்பு. தொழில் சம்பந்தமான வாய்ப்புகள் ஒரு யூனிக் தொழிலாக இருக்கும். அந்த தொழிலில் காம்படேட்டர் இருக்க மாட்டாங்க. அதே மாதிரி ஒரு சிறப்பான ஒரு தொழிலில் நல்ல நிபுணத்துவம், தெய்வ அனுகிரகம் இருக்கும். தெய்வ அனுகிரகத்தின் மூலமாக தன்னுடைய பொருளாதாரத்தை நல்லா உயர்த்தக்கூடிய நிலையில ஜாதகர் இருப்பார். அந்த வகையில் இந்த 9வது பாவத்தில் தொழில் சம்பந்தமான விஷயத்துக்கு அது பாதகமாக இருந்தாலும் கூட 9வது பாவம் 10வது வீட்டுக்கு சாதகமான, குறிப்பாக 2, 4, 6, 10 தொடர்பு கொள்ளும்போது தொழில் சம்பந்தமான வாய்ப்புகள் அவருக்கு நிறைய கிடைக்கும். எல்லாருக்கும் எங்கே கன்ஃபியூஸ் ஆகுனா இந்த பாவ தொடர்பு 9வது பாவம் அப்படின்னா அது தீமை தான். ஏதாவது ஒரு பாவம் 9வது வீட்டை தொடர்பு கொள்ளும்போது அது தொழிலுக்கு தீமை தான் கொடுக்குது. ஆனால் 9வது பாவம் என்பது 2, 6, 10 தொடர்பு கொள்ளும் போது தெய்வ அனுகிரகத்தின் மூலமாக அவர்களுக்கு அந்த தொழில் வந்து சிறப்பாக அமைகிறது. இதுதான் தர்ம கர்மாதிபதி யோகம். ஏன்னா ஒருவருடைய உச்சபட்ச அறிவு என்பது 9ஆம் பாவம் தான். ஒருவருடைய இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, ஒருத்தருடைய உச்சபட்ச அறிவுங்கிறது நம்ம என்ன சொல்றோம், நம்ம கல்வியை வந்து அடிப்படை கல்வி 4வது பாவம் சொல்றோம். 4வது பாவங்கிறது ஆசிட்டிஸ் என்ன இருக்கோ அது அப்படியே ஏற்றுக்கொள்வது தான் 4ஆம் பாவத்தோட காரணம். ஆனால் 9வது பாவங்கிறது ஆராய்ச்சி, ஆய்வுகள். நாம் ஏற்கனவே பார்க்காததை நம்ம ஒரு ஆய்வு, அசம்சன் சொல்றோம் இல்லையா, அதான் முன்னறிவு அல்லது நுண்ணறிவு, உள்ளுணர்வு. இதெல்லாம் வந்து உங்களுக்கு 9ஆம் பாவத்தில் ஒரு உள்ளுணர்வு, ஒரு இன்ட்யூஷன் ரீதியாக இப்படி இருந்தால் இப்படி ஆகும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆய்வு மனப்பான்மை. ஏற்கனவே பார்க்காத விஷயத்தை தன்னுடைய பழைய அறிவை கொண்டு உணரக்கூடிய அமைப்பு தான் அந்த 9வது வீடு. அப்போ இந்த 9வது வீடு என்பது உங்களுக்கு அது சிறப்பான அமைப்புங்கிறது அது உயர்ந்த தொழிலை, அந்த தொழில் மூலமாக 9வது பாவம் எந்த பாவத்தை தொடர்பு கொள்கிறதோ அந்த பாவத்தை, அந்த பாவ ரீதியாக ஒருத்தர் இயற்கை அனுகிரகம் கிடைக்கிறது அப்படின்னா என்ன மீனிங்னா, அந்த பாவ ரீதியாக அவருக்கு சிறப்பான தன்னுடைய சிறப்பான அறிவு எதுவோ அந்த அறிவை அப்படியே தொழிலாக பண்ணுவார். சில பேருக்கு ஒரு குறிப்பிட்ட துறையில் ரொம்ப ஆர்வம் இருக்கும், அறிவு இருக்கும், ஆனால் அது எப்படி தொழிலாக பண்ணக்கூடியதுன்னு தெரியாது. நம்முடைய பயிற்சி மையத்தில் படித்த மாணவர்களே சில பேர் பார்த்தீங்கன்னா ஜோதிடத்தில் அபரீதமான நாலேஜ் இருக்கும்.
ஆனால் அவர்களால் எப்படி அதை கமர்ஷியல் ரீதியாக எடுத்து செல்வது அப்படின்னு தெரியாது. உதாரணத்துக்கு நம்முடைய மாணவர்களே நிறைய பேர் பார்த்துருப்போம். நம்முடைய டெலிகிராம் குரூப்பில் கிட்டத்தட்ட 2000 பேர் இருக்கக்கூடிய அந்த டெலிகிராம் குரூப்பில் டெலிகிராமில் தொடர்ச்சியாக அதிலேயே பதிவு போடுவாங்க. அது வந்து ஒரு 1000 பேருக்குள்ளே தான் சுற்றி சுற்றி வரும். ஆனால் அந்த பதிவை அவங்க ஃபேஸ்புக்லேயோ அல்லது யூடியூப்லேயோ வீடியோவை போடும்போது அவங்க நிறைய பேருக்கு ரீச் ஆகும். இதுதான் அந்த ரீச் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அந்த ரீச் என்பது ஒன்பதாவது பாவங்கிறது நிறைய பேருக்கு இப்போ ரீச் ஆகும். தன்னுடைய அறிவு நிறைய பேர் ரீச் ஆகிற அந்த திறமை தான் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒன்பதாவது பாவத்துடைய தொழில் ரீதியான அறிவு, அதிர்ஷ்டம். தன்னுடைய அறிவை சரியாக கமர்ஷியல் ரீதியாக அது தன்னுடைய தொழிலுக்கு எப்படி பயன்படுத்துவது. நிறைய பேருக்கு அறிவு இருக்கும், ஆனால் அந்த அறிவை தொழில் ரீதியாக மாற்ற தெரியாது. ஆனால் ஒன்பதாவது பாவம் 2, 6, 10ன்னு வரும்போது தன்னுடைய உச்சபட்ச அறிவை தொழிலாக மாற்றக்கூடிய அந்த திறமை வந்துவிடும். அதனால் கர்ம ஜோதிடத்தில் நிறைய பிளானட் ஒன்பதாவது வீட்டை தொடர்பு கொள்ளக்கூடாது. ஆனால் அதே நேரத்தில் ஒன்பதாவது பாவம் எந்த விதத்திலேயாவது 10வது வீட்டை தொடர்பு கொண்டால் அது அருமையான அமைப்பு. இருக்கிற யோகத்திலே நம்ம ட்ரெடிஷ்னல் அஸ்ட்ராலஜியில் கூட பார்த்தீங்கன்னா இருக்கிற யோகத்தில் இந்த தர்ம கர்மாதிபதி யோகங்கிறது அற்புதமான அமைப்பு. அல்லது ஒருத்தர் என்ன துறையில் இருக்கிறாரோ அந்த துறைக்குண்டான பாவத்தை இந்த ஒன்பதாவது வீடு தொடர்பு கொள்ள வேண்டும். ஒன்பதாவது பாவம் எந்த பாவத்தை தொடர்பு கொள்கிறதோ அந்த பாவத்துடைய காரகங்கள் இயற்கையாக கிடைக்கும் போது அவருடைய தொழில் அவர் என்ன துறையில் இருக்கிறார். ஒருத்தர் ஜோதிடர் அப்படின்னா அவருடைய ஜாதகத்தில் ஒன்பதாவது பாவம் ஐந்தையோ வெறும் ஐந்தை மட்டும் தொடர்பு கூடாது. வெறும் ஐந்தை மட்டும் தொடர்பு கொண்டால் ஜோதிடத்தில் நல்ல நாலேஜ் இருக்கும், ஆனால் அதை தொழில் ரீதியாக மாற்ற முடியாது. 3, 7, 11 தொடர்பு கொள்ளலாம். ஒரு நல்ல ஜோசியருக்கு ஒன்பதாவது பாவம் 3, 7, 11, ஒன்பதாவது பாவம் 3, 7, 11 இந்த மாதிரி தொடர்பு கொள்ளும் போது பாருங்க. இது ஜோதிடம் என்பது ஐந்தாவது பாவம். ஐந்தாவது பாவத்தை இது டெவலப் பண்ணக்கூடிய பாவமாக போயிடுது. ரெண்டாவது, இது 10ஆம் பாவத்துக்கும் பாதகமான பாவம் இல்லை, 10ஆம் பாவத்துக்கு இது சாதகமான பாவம், லக்னத்துக்கும் சாதகமான பாவம். அப்போ குறிப்பாக அகம் சார்ந்த தொழில், நம்ம தொழிலை வந்து ரெண்டு வகையாக பிரிப்போம், அகம் சார்ந்த தொழில், புறம் சார்ந்த தொழில்னு. அகம் சார்ந்த தொழிலை பண்ணுறவங்களுக்கு எப்பொழுதுமே ஒன்பதாவது பாவம் 3, 7, 11 அப்படின்னு தொடர்பு கொண்ட அற்புதமான அமைப்பு. ஏன்னா அகம் சார்ந்த தொழில்கள் எல்லாமே லக்னத்தை சார்ந்து இயங்கக்கூடிய தொழில்கள். அப்போ லக்னத்தை சார்ந்து இயங்கக்கூடிய தொழில்களுக்கு நம்ம என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லக்னத்தை சார்ந்து இயங்கக்கூடிய தொழில்களுக்கு ஒற்றைப்படை பாவம் தான் சிறப்பு. ஆனால் அதே நேரத்தில் ஒற்றைப்படை பாவத்தில் 5 9 இருக்கக்கூடாது. ஏன்னா அது தொழிலுக்கு 8 12வது வீடாக போயிடுது இல்லையா, தொழில் ஸ்தானமான 10வது வீட்டுக்கு. அப்போ 3, 7, 11 போகும்போது கரெக்டாக அந்த 2, 6, 10க்கு அப்படியே ரெண்டாவது வீடு, லக்னத்தையும் கெடுக்கல, 2, 6, 10ங்கிற கர்ம திரிகோணத்தையும் அது கெடுக்கல. அந்த வகையில் உங்களுக்கு அகம் சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு ஒன்பதாவது பாவம் 3, 7, 11ஐயும், புறம் சார்ந்து இருக்கிறவங்களுக்கு ஒன்பதாவது பாவம் 2, 6, 10 10ஐயும் தொடர்பு கொண்டு அது உன்னதமான அமைப்பு.
அவருடைய அறிவை, அவருடைய உச்சபட்ச அறிவை தன்னுடைய தொழிலுக்கும் பொருளாதாரத்துக்கும் பயன்படுத்தி கொள்வார். அந்த வகையில் அடுத்து மூணாவது திருமண ஜோதிடம். திருமண ஜோதிடங்கிறது ஒன்பதாவது பாவம் ரொம்ப முக்கியமானது. ஏன்னா ஒன்பதாவது பாவம் என்பது இரண்டாவது திருமணத்தை குறிக்கக்கூடிய பாவம். ஏன்னா ஏழாவது பாவம் தான் முதல் திருமணம். ஏழாவது பாவம் ஃபஸ்ட்டு முதல் திருமணம் இது. ஒன்பதாவது பாவம் ரெண்டாவது திருமணம். ஒன்பதாவது பாவம் ரெண்டாவது திருமணம்னு சொல்லும் போது ஒரு பாவத்துக்கு மூணாவது பாவம் அதனோட அடுத்த பரிணாமத்தை குறிக்கிறது. அப்படிங்கிற வகையில் ஏழாவது பாவம் முதல் திருமணம்னா ஒன்பதாவது பாவம் ரெண்டாவது திருமணம். அப்போ ஒரு ஜாதகத்தில் ஏழாவது வீடு கெட்டு போயிட்டு இருந்தா அவங்களுக்கு ஒன்பதாவது பாவம் நல்லா இருந்தா ரெண்டாவது திருமணம் நன்றாக இருக்கும். அதே மாதிரி இந்த ஒன்பதாவது பாவங்கிறது இரண்டாவது திருமணம். அதே மாதிரி கள்ள தொடர்புன்னு சில நூட்களை நம்மளும் சொல்லியிருப்போம். பட் என்னன்னா அது சுக்கிரனையும் நம்ம போய் பார்க்கணும், அவசரப்பட்டு சொல்லக்கூடாது. ஏழாவது வீடு ஒன்பதாவது பாவங்கிறது மனைவியோட மனசை குறிக்கக்கூடியது. ஏன்னா ஒன்பதாவது பாவங்கிறது ஏழு தொடர்பு கொண்டா பூர்வ ஜென்ம தொடர்பு மூலமாக கணவன் மனைவி உறவு அமையும் அப்படின்னு எடுத்துக்கொண்டு, ஒன்பதாவது பாவம் ஏழு தொடர்பு கொண்டா என்ன அர்த்தம்? அப்போ கணவன் மனைவி உறவுகள் பூர்வ ஜென்ம தொடர்பு மூலமாக ஒருத்தருக்கு அமைகிறது, ஈஸியாக அமைகிறது. ஏன்னா ஒன்பதுங்கிறது ஏற்கனவே சொன்ன மாதிரி தெய்வ அனுகிரகம். இப்போ இவர்களுக்கு ஏழாவது வீடு நல்லா இருந்துச்சுன்னா ஒன்பதாவது வீடு ஏழு தொடர்பு கொள்ளுது, ஆனால் ஏழாவது வீடு ஆறு தொடர்பு கொள்ளுதுன்னு வச்சுங்களேன். அப்போ முதல் திருமணம் டைவர்ஸ் ஆகிட்டு ரெண்டாவது திருமணம் என்பது பூர்வ ஜென்ம தொடர்பு மூலமாக அமைகிறதுன்னு எடுத்துக்கணும். ஏன்னா ஏழாவது வீடு, இது ஏழாவது வீடு நல்லா இருக்கு. ஏழாவது வீடு என்னன்னு பார்த்தீங்கன்னா 1 5 11 வருது. அப்போ ஏழாவது வீடு நல்லா இருக்கிறது, ஒன்பதாவது வீடு ஏழை தொடர்பு கொண்டால் அவருக்கு ரெண்டாவது திருமணம் உண்டு அப்படிங்கிற அர்த்தம் இல்லை. பூர்வ ஜென்ம தொடர்பு மூலமாக மனைவி அமைகிறார், இல்லை கணவன் அமைகிறாங்க. ஏழாவது பாவம் நல்லா இருக்கிறதால ஒன்பதாவது பாவமும் நன்றாக இருப்பது என்பது சிறப்பு. இதே ஒன்பதாவது பாவம் 6 8 12, ஒன்பதாவது பாவம் 6 8 12 அப்படின்னு தொடர்பு கொள்ளும் போது, அல்லது ஒன்பதாவது பாவம் வெறும் 6 தொடர்பு கொண்டாலும் கூட திருமணத்துக்கு கடவுளுடைய அனுகிரகம் இல்லைன்னு அர்த்தம். அப்ப நம்ம என்ன பண்றோம்னா இந்த ஒரு பாவத்தோட கொடுப்பினை நிர்ணயிக்கும் போது பாவக்காரகம், கிரக காரகம், அதுக்கப்புறம் லக்ன கொடுப்பினை, ஒன்பதாம் பாவ கொடுப்பினை சொல்றோம் இல்லையா? அப்போ குறிப்பா இந்த அகம் சார்ந்த விஷயத்துக்கு ஒன்பதாம் பாவ கொடுப்பினை வந்து கொஞ்சம் அதிகமாக தேவைப்படும். அகம் சார்ந்த விஷயத்துக்கு ஒன்பதாம் பாவத்திற்கு கொடுப்பினை கொஞ்சம் அதிகமாக தேவைப்படும். புறம் சார்ந்த விஷயத்துக்கு, அது அகம் சார்ந்த விஷயங்களுக்கு லக்ன கொடுப்பினையும் ஒன்பதாவது பாவத்திற்கு கொடுப்பினையும் கொஞ்சம் அதிகமாக தேவைப்படும். புறம் சார்ந்த விஷயத்துக்கு லக்ன கொடுப்பினை ஒன்பதாவது பாவப்படி கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் போதுமானது. அந்த வகையில் திருமணம் சம்பந்தமான விஷயத்துக்கு இந்த ஒன்பதாவது வீடு என்பது உங்களுக்கு நன்ற ஒற்றைப்படை பாவத்தை தொடர்பு கொண்டால் கணவன் மனைவி உறவுகள் சிறப்பாக அமையும். அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது திருமணுக்கு ஏழாவது பாவம் கெட்டு போனவங்களாம் ஒன்பதாவது பாவங்கிறது ஒரு வாய்ப்பு. அதாவது ஏழாவது பாவம் என்பது முதல் மனைவியையும் அல்லது முதல் கணவனையும், அது மட்டும் இல்லாமல் எல்லா கணவனையும் குறிக்கும். குறிப்பாக ஒரு பாவத்தோட முதல் பாவம் என்பது அந்த பாவத்தோட காரகம் மட்டும் இல்லாமல் அது மொத்தத்தையும் குறிக்கும். அதுக்கு அடுத்து வரக்கூடிய ஒன்பதாவது வீடுங்கிறது இரண்டாவது மனைவியை மட்டும்தான் குறிக்கும். அந்த வகையில் என்ன அப்படின்னா, ஏற்கனவே ஏழாவது பாவம் ஜாதகத்தில் நல்லா இருக்குது அப்படின்னா ஒன்பதாவது பாவமும் ஜாதகத்தில் நல்லா இருந்தால், குறிப்பாக அது ஏழாவது வீட்டையே தொடர்பு கொண்டா அது நல்ல அமைப்பு. ஓகே சார், மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் 10வது பாவத்துடைய விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.